வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான புத்தகத்தை பத்தி ஆழமா பேச போறோம்.
ஆமா.
Jen Sinceroவோட you are a badass. வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக முடியாம எங்கேயோ ஒரு இடத்துல சிக்கிக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு இல்லையா?
ஆமா, நிறைய பேருக்கு இருக்கும்.
அவங்களுக்காகவே நீங்க இந்த புத்தகத்தை கொண்டு வந்த மாதிரி இருக்கு. இதுல இருக்கிற வாழ்க்கையை மாத்தக்கூடிய அந்த நடைமுறை பாடங்களை தான் நாம இன்னைக்கு அலச போறோம்.
நிச்சயமா. இது வந்து வெறுமனே பாசிட்டிவா நினைங்க, எல்லாம் நடக்கும்னு சொல்ற புத்தகம் இல்ல. அதை விட ரொம்ப ஆழமானது.
ம்
நம்மளோட யதார்த்தத்தை நமக்கே தெரியாம வடிவமைக்கிற சில ஆழமான நம்பிக்கைகள் இருக்கு.
சரி.
அது எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி அதை மாத்துறதுங்கிறது தான் இதோட மையம். ஆழ் மனசோட சக்தி, நிகழ்காலத்துல வாழறதோட முக்கியத்துவம், அப்புறம் சுய அன்பு, இப்படி பல விஷயங்களை நம்ம பார்க்க போறோம்.
நீங்க சொல்லும்போதே கேட்க ரொம்ப ஆர்வமா இருக்கு. இந்த ஆழ்மன நம்பிக்கைகள்னு சொல்றீங்களே, அது அது எங்கிருந்து ஆரம்பிக்குது? புத்தகத்துல நாம பிறக்கும்போது ஒரு வெற்று பலகை மாதிரின்னு ஒரு கருத்து வருமே.
கரெக்ட். அங்க இருந்து தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. குழந்தைங்களா இருக்கும்போது நமக்கு நல்லது கெட்டது எதுவும் தெரியாது.
ஆமா.
ஆனா நம்மள சுத்தி இருக்கிறவங்க, குறிப்பா நம்ம பெத்தவங்க, குடும்பத்துல இருக்கிறவங்க பேசுற வார்த்தைகள், அவங்களோட நம்பிக்கைகள், பயங்கள் எல்லாமே ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி நம்ம ஆழ் மனசுல அப்படியே பதிஞ்சிடும்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இப்போ ஒரு அப்பா வந்து அவரோட வாழ்க்கை முழுக்க பணத்துக்காக ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, அத பார்த்து வளர்ற அந்த குழந்தையோட மனசுல என்ன மாதிரி தாக்கம் வரும்?
அந்த அனுபவம் வந்து பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னும், இல்லனா பணம் இருந்தா நிம்மதி போயிடும், அதனாலதான் அப்பா எப்பவும் சோகமா இருக்காரு அப்படின்னு ஒரு எண்ணத்தை அந்த குழந்தையோட ஆழ் மனசுல ஒரு நிரந்தர விதியா பதிய வச்சிடும்.
ஓ,
அந்த குழந்தை வளர்ந்து பெரிய ஆளான பிறகும் தன்னால ஏன் பணம் விஷயத்துல வளர முடியலன்னு யோசிக்கும். ஆனா அவருக்கு தெரியாது, அவரோட ஆழ் மனசுல இருக்கிற அந்த பழைய ரூல் தான் அவரை தடுத்துட்டு இருக்குன்னு.
இது ஒரு பவர்ஃபுல்லான உதாரணம். ஆனா ஒரு சந்தேகம், இந்த ஆழ்மன எண்ணங்களை நாம எப்படி கண்டுபிடிக்கிறது? அது நம்மளை இயக்குதுங்கிறதே நமக்கு தெரியாதே.
ரொம்ப முக்கியமான கேள்வி. நம்ம மனசு வந்து மூணு லெவல்ல வேலை செய்யுது. ஒன்னு நனவு மனம், அதாவது நம்ம கான்ஷியஸ் மைண்ட்.
தர்க்க ரீதியா யோசிக்கிறது.
ஆமா, இது நாம வளர வளரதான் முழுசா உருவாகும். ஆனா நம்ம உணர்ச்சிகளோடையும் உள்ளுணர்வுகளோடையும் தொடர்பட்ட ஆழ்மனம், அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட், குழந்தை பருவத்திலேயே முழுசா வளர்ந்துடும்.
ஓ, அப்பவே வா.
ஆமா, அப்படின்னா உழங்கண்ண எதையும் டக்குன்னு நம்பிடுவாங்க, ரொம்ப உணர்ச்சி வசப்படுவாங்க. இந்த பழைய விதிகளை கண்டுபிடிக்கணும்னா நம்ம வாழ்க்கையில திரும்ப திரும்ப வர்ற பிரச்சனைகளை கவனிக்கணும்.
இதனால நம்மள சுத்தி நடக்கிற நல்ல விஷயங்களை நாம கவனிக்கிறதே இல்ல.
கரெக்ட். நம்ம வாய்ப்புகளை முழுசா தவற விடுறோம்.
நீங்க இத சொல்லும்போது எனக்கு ஒரு நாய்க்குட்டி ஞாபகம் வருது.
அதோட ஓனர் ஒரு மணி நேரம் கழிச்சு வீட்டுக்கு வந்தா கூட அது ஏதோ பல வருஷம் கழிச்சு பாக்குற மாதிரி ஒரு சந்தோஷத்துல துள்ளி குதிக்கும். அந்த நொடியோட ஆனந்தத்துல அது தன்னை முழுசா இழந்துடும்.
அருமையான உதாரணம். குழந்தைங்க கூட அப்படிதானே? மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு ஒரு துளி கூட கவலைப்படாம அந்த நொடியோட சந்தோஷத்துல ஆடுவாங்க, பாடுவாங்க. நாம அந்த திறனை இழந்துட்டோம்.
சரி,
டெஸ்லா கரண்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த சக்தி இந்த பிரபஞ்சத்துல இருந்துச்சு. அது மாதிரி நீங்க விரும்புற செல்வம், அன்பு, வெற்றி எல்லாமே ஏற்கனவே இங்க தான் இருக்கு.
அப்போ அதை நம்ம வாழ்க்கைக்குள்ள கொண்டு வரணும்னா
உங்க கவனத்தை நிகழ்காலத்துக்கு கொண்டு வரணும். அவ்வளவுதான்.
இத பத்தி பேசும்போது அந்த புத்தகத்துல வர்ற ஒரு குட்டி கதை ஞாபகம் வருது. கிருஷ்ணரை பார்க்கணும்னு ஒரு பெண் காட்டுல ரொம்ப தீவிரமா தியானம் செஞ்சுட்டு இருந்தாங்களாம்.
ஆமா ஆமா, அவங்களோட பக்திய பார்த்து கிருஷ்ணரே அவங்க முன்னாடி தோன்றி கண்ணை திறந்து பாருன்னு சொன்னாரு.
ஆனா அந்த பெண்
அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? தயவு செஞ்சு என்ன தொந்தரவு பண்ணாதீங்க, நான் ஒரு முக்கியமான வேலையில இருக்கேன்னு சொல்லிட்டாங்க. இது கேட்க காமெடியா இருந்தாலும் இதுல ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு.
நாம தேடுற விஷயம் கண்ணு முன்னாடி வரும்போது நாம அதை கவனிக்க தவறிடுறோம்.
ஆமா, நாம கடந்த காலத்திலயோ எதிர்காலத்திலயோ வாழ்ந்துட்டு இருக்கோம். நிகழ்காலத்துல வாழ்றதுங்கிறது நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற விஷயங்களுக்கு நன்றி சொல்றதுல இருந்து ஆரம்பிக்குது.
சரி, ஆழ் மனசோட கட்டுப்பாடுகளை புரிஞ்சுட்டு நிகழ்காலத்துல கவனம் செலுத்துறது மொதப்படி. ஆனா நம்மள பத்தியே நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்தா எப்படி முன்னோட்டு போறது? சுய அன்பு, அத பத்தி புத்தகம் என்ன சொல்லுது?
இதுதான் இந்த பயணத்தோட இதயம்னே சொல்லலாம். குழந்தைங்களா இருக்கும்போது நம்மள நாம முழுசா நேசிக்கிறோம். ஆனா வளர வளர நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்ம மேல விமர்சனங்களை வைக்க ஆரம்பிக்கிறாங்க.
உன் டான்ஸ் பார்க்க காமெடியா இருக்கு அப்படின்னு யாராச்சும் சொன்னா போதும்,
நாம பொது இடத்துல டான்ஸ் ஆடுறதே நிறுத்திடுவோம். உன் சுருள் முடி நல்லாவே இல்லைன்னு சொன்னா அதை வெறுக்க ஆரம்பிச்சிடுவோம். இந்த மாதிரி கருத்துகள் எல்லாம் நம்ம மனசுல நம்ம கிட்ட ஏதோ குறை இருக்குன்ற எண்ணத்தை விதைச்சிடுது.
உண்மைதான். இந்த சின்ன சின்ன எண்ணங்கள் எப்படி நம்மள நாமே சந்தேகப்பட வைக்குதுன்னு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு.
இந்த எண்ணங்கள் எல்லாமே பொய்ன்னு புத்தகம் ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது. இதுக்கு தீர்வு நிபந்தனையற்ற சுய அங்கீகாரம்.
நம்மள நாம அப்படியே ஏத்துக்கிறது.
ஆமா, உங்களை நீங்களே முழுசா ஏத்துக்கணும். இந்த உலகத்துல உங்கள மாதிரி வேற யாரும் இல்ல. உங்க திறமைகள், உங்க பலவீனங்கள் எல்லாமே சேர்ந்ததுதான் நீங்க. மத்தவங்களோட உங்களை ஒப்பிடுறத நிறுத்துறது தான் முதல் வெற்றி.
அந்த பீட்டில்ஸ் இசைக்குழு உதாரணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க தங்களை பீத்தோவனோட ஒப்பிட்டு பார்த்திருந்தா என்ன நடந்திருக்கும்னு யோசிக்கவே சுவாரஸ்யமா இருக்கு.
கற்பனை பண்ணி பாருங்க, ஜான் லெனன் பீத்தோவன் ஒரு இசை மேதை, நாம அவர மாதிரி வரவே முடியாது, அதனால நாம ராக் அண்ட் ரோல் பண்றத விட்டுடுவோம்னு நினைச்சிருந்தா.
இசை உலகத்தோட ஒரு அற்புதமான அத்தியாயமே இல்லாம போயிருக்கோம்.
அதேதான். பீட்டில்ஸ் அவங்களோட பாதையை உருவாக்குனாங்க, பீத்தோவன் அவரோட பாதைய. நீங்க உங்களோட தனித்துவமான பாதையை உருவாக்கணும். வாழ்க்கை ரொம்ப சின்னது. உங்களுக்கு சந்தோஷம் தராத ஒரு வேலையிலயோ பொருந்தாத உறவுலயோ சிக்கிட்டு நேரத்தை வீணாக்காதீங்க.
நம்மள நாமே நேசிக்க ஆரம்பிக்கும் போதும் நம்ம பாதையில போக ஆரம்பிக்கும் போதும் கண்டிப்பா ஒரு சவால் வருமே. மத்தவங்களோட கருத்துகள், ஊர் என்ன சொல்லும்னு பயம், இதை எப்படி ஹேண்டில் பண்றது?
இது நம்மள பலரும் சந்திக்கிற ஒரு பெரிய தடை. இதுக்கு புத்தகம் ஒரு சிம்பிளான வழிகாட்டுதலை கொடுக்குது. நீங்க எந்த முடிவு எடுக்கும் போதும் மூணே மூணு கேள்வியை மட்டும் உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க.
ஓகே, என்னது?
ஒன்னு, இது நான் உண்மையாவே விரும்புற விஷயமா? ரெண்டு, இது என்னோட லட்சியத்தை நோக்கி என்னை கூட்டிட்டு போகுதா? மூணு, இது யாருக்காவது தீங்கு விளைவிக்குதா?
அவ்வளோதானா? மத்தவங்களோட அபிப்பிராயம், விமர்சனம், அதுக்கெல்லாம் இடமே இல்லையா?
தேவையே இல்ல. ரைட் சகோதரர்கள் இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம். அவங்க பறக்கிற மிஷினை உருவாக்கும் போது நியூயார்க் டைம்ஸ் பத்திரிக்கை உட்பட எல்லாரும் அவங்கள பைத்தியம்னு சொல்லாங்க.
ஆமா.
மனுஷன் வானத்துல பறக்க இன்னும் ஆயிரம் வருஷம் ஆகும்னு ஒரு கட்டுரை வெளியான பத்தே நாள்ல அவங்க முதல் விமானத்தை வெற்றிகரமா பறக்க வச்சாங்க. அவங்க மத்தவங்க பேச்ச கேட்டிருந்தா வரலாறு இன்னைக்கு வேற மாதிரி இருந்திருக்கும்.
ஆனா மத்தவங்களோட கருத்துகள் ஏன் நம்மள இவ்ளோ ஆழமா பாதிக்குது? அந்த வார்த்தைகள்ல ஏன் அவ்வளோ சக்தி இருக்கு?
ஏன்னா நாம ஒரு முக்கியமான உண்மைய மறந்துடுறோம். மத்தவங்க உங்கள பத்தி சொல்ற கருத்துகள் உங்கள பத்தியே இல்ல. அது அவங்களோட பயங்கள், அவங்களோட வரம்புகளோட பிரதிபலிப்பு.
சரி.
தன் வாழ்க்கையில தோத்து போன ஒருத்தர் உங்க முயற்சிய பார்த்து இதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லும்போது அவர் அவரோட இயலாமையத்தான் உங்க மேல திணிக்கிறாரு. அதனால அவங்க வார்த்தைகளை பர்சனலா எடுத்துக்க தேவையில்ல. நீங்க எதை ஆழமா நம்புறீங்களோ அதுவாகவே ஆகுறீங்க. இதுதான் பிரபஞ்ச விதி.
இத விளக்க அந்த சமையல் வகுப்பு உதாரணம் ஒன்னு இருக்கும். ஒரே டீச்சர், ஒரே கிளாஸ் ரூம், ஒரே ரெசிபி. ஆனா சிலரால மட்டும் எப்படி ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் நடத்த முடியுது?
காரணம் நம்பிக்கை. தன்னால ஒரு சிறந்த செஃப் ஆக முடியும், ஒரு வெற்றிகரமான ரெஸ்டாரண்ட் நடத்த முடியும்னு யார் முழுசா நம்புறாங்களோ அவங்க மட்டும்தான் அந்த இலக்க அடையறாங்க. சந்தேகம் வர்றவங்க பாதியிலே நின்னுடுறாங்க.
ம்.
செய்யுங்க.
நான் அடைய விரும்புற அந்த ஆளாவே இப்ப இருந்து வாழ ஆரம்பிக்கணுமா?
கரெக்டா சொன்னீங்க. நீங்க ஒரு பெரிய கம்பெனியோட சிஇஓ ஆகணும்னா இன்னையில இருந்தே ஒரு சிஇஓ மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்க, பேசுங்க, யோசிங்க. இது பிரபஞ்சத்துக்கு நீங்க அந்த மாற்றத்துக்கு தயார்னு ஒரு சக்தி வாய்ந்த மெசேஜ் அனுப்பும்.
நம்மள சுத்தி இருக்கிறவங்களும் முக்கியம் இல்லையா?
ரொம்ப முக்கியம். உங்களை சுத்தி எப்பவும் பாசிட்டிவான லட்சியமுள்ள மனுஷங்க இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அவங்களோட எனர்ஜி உங்களையும் தொத்திக்கும்.
சரி, இந்த மனநிலை மாற்றங்கள் எல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இதை நம்ம அன்றாட வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த சில கருவிகள் வேணுமே.
நிச்சயமா. அதுக்கும் புத்தகம் சில வழிகாட்டல கொடுக்குது. அதுல முதல் விஷயம் கொடுப்பது.
அந்த மிஷேல்னு ஒரு பெண்ணோட கதை.
ஆமா, அது ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம். அவங்க எம்எஸ் அப்படின்ற நரம்பு மண்டல நோயால பாதிக்கப்பட்டு ரொம்ப சோர்வா இருந்தாங்க.
அவங்களோட வழிகாட்டி அவங்களுக்கு ஒரு விசித்திரமான அட்வைஸ் கொடுத்தாரு. இருபத்தொன்பது நாளைக்கு தினமும் ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும்னு. இது எப்படி வேலை செஞ்சது?
ஆரம்பத்துல தயங்குன மிஷெல் அப்புறம் அதை செய்ய ஆரம்பிச்சாங்க. நோய்வாய்ப்பட்டிருந்த ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி நலம் விசாரிச்சாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு குக்கீஸ் கொடுத்தாங்க. இப்படி தினமும் ஏதாவது செஞ்சாங்க.
அதோட விளைவு?
ஆச்சரியமா இருந்துச்சு. வெறும் பதினாலு நாள்லயே அவங்க உடம்புல நம்ப முடியாத முன்னேற்றம். தொழிலும் வளர ஆரம்பிச்சுது.
இந்த அனுபவம் தான் அப்புறமா டுவெண்ட்டி நைன் கிஃப்ட்ஸ் அப்படின்னு உலக புகழ்பெற்ற புத்தகமா மாறுச்சு.
அப்போ நீங்க எவ்வளவு குடுக்கறீங்களோ அவ்வளோ அதிகமா பெறுவீங்கங்கிறது வெறும் தத்துவம் இல்ல, அது ஒரு பிரபஞ்ச விதியா?
ஆமா, ஒவ்வொரு வினைக்கும் ஒரு சமமான எதிர்வினை உண்டு. நீங்க கொடுக்கற அன்பு, பணம், நேரம் எதுவா இருந்தாலும் அது பல மடங்கா உங்ககிட்டயே திரும்ப வரும். இதுக்கு நீங்க பெரிய பணக்காரரா இருக்கணும்னு அவசியமே இல்ல.
சின்ன சின்ன விஷயங்கள் கூட கணக்குல வருமா?
கண்டிப்பா. ஒரு தொண்டு நிறுவனத்துக்கு சின்னதா நன்கொடை கொடுங்க, ரெஸ்டாரண்ட்ல தாராளமா டிப்ஸ் கொடுங்க, மத்தவங்கள பார்த்து மனசார புன்னகை பண்ணுங்க. இது எல்லாமே கொடுக்கறது தான்.
கொடுக்கறத போலவே நன்றி உணர்வும் ஒரு பவர்ஃபுல் டூல்னு சொல்லப்படுது. ஆனா கார் டயர் பஞ்சரான மாதிரி ஒரு கடுப்பான சம்பவத்துல கூட நன்றி சொல்ல ஒரு காரணம் இருக்குன்னு சொல்றது கொஞ்சம் ஓவரா தெரியல?
இல்ல, கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு சம்பவம் எதிர்பாராத சவால எப்படி சமாளிக்கிறதுன்னு உங்க குழந்தைங்களுக்கு கத்துக் கொடுக்க ஒரு வாய்ப்பா அமையுது.
சரி.
உதவிக்காக காத்துட்டு இருக்கிற அந்த நேரத்துல நீங்க உங்க குடும்பத்தோட செல்போன் இல்லாம பேச ஒரு சான்ஸ் கிடைக்குது. ஆக ஒவ்வொரு நெகட்டிவ் விஷயத்திலயும் ஒரு பாசிட்டிவ் அம்சம் ஒளிஞ்சிருக்கு.
அத கண்டுபிடிச்சு நன்றி சொல்லும் போது நம்ம மனநிலை மாறுது.
உடனே மாறுது. ஒவ்வொரு ராத்திரியும் தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க நன்றியோட இருக்கிற பத்து விஷயங்களை எழுதி பாருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்குன்னு நீங்களே உணர்வீங்க.
கொடுப்பது, நன்றி சொல்வது, அடுத்ததா மன்னிப்பு. இதுதான் எல்லாத்தையோட கஷ்டமா எனக்கு தோணுது.
உண்மைதான். ஆனா இது ரொம்ப முக்கியம். கோவத்தையும் பழிவாங்குற எண்ணத்தையும் மனசுலயே வச்சிட்டு இருக்கிறது ஒரு சுடு தணல கையில வச்சுட்டு மத்தவங்க மேல எரிய காத்துட்டு இருக்கிற மாதிரி.
அது நம்மளத்தான் முதல்ல சுடும்.
ஆமா, மன்னிப்புங்கிறது மத்தவங்களுக்காக இல்ல, அது உங்களுக்காக, உங்க மன அமைதிக்காக. சரியா இருக்கிறத விட சந்தோஷமா இருக்கிறது ரொம்ப முக்கியம்ன்ற வரிய ஞாபகம் வச்சுக்கோங்க. நடந்ததை அங்கேயே விட்டுட்டு முன்னோட்டு போங்க, அதுதான் வளர்ச்சி.
நாம இப்போ இந்த கலந்துரையாடலோட கடைசி, அதே சமயம் மிக முக்கியமான பகுதிக்கு வந்துட்டோம். இதெல்லாம் சாத்தியமாகணும்னா தேவைப்படுற அந்த ஒரு விஷயம், அசைக்க முடியாத முடிவு. ஹென்றி ஃபோர்டோட we eight engine கதை இதை ரொம்ப அழகா விளக்குது.
ஆமா, எட்டு சிலிண்டரையும் ஒரே பிளாக்ல பொருத்துறது டெக்னிக்கலா சாத்தியமே இல்லைன்னு அவரோட இன்ஜினியர்ஸ் எல்லாரும் கைவிரிச்சிட்டாங்க. ஆனா ஃபோர்டு சொன்ன ஒரே பதில்,
எனக்கு அது வேணும், செஞ்சு முடிங்க.
ஆமா, எவ்வளோ காலம் ஆனாலும் பரவாயில்ல, தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கன்னு சொன்னாரு. ஒரு வருஷம் கழிச்சு அசாத்தியம்னு நினைச்சது சாத்தியமாச்சு.
இதுதான் சர்வ வல்லமையுள்ள முடிவு, அதாவது ஆல்மைட்டி டிசிஷன்னு புத்தகத்துல சொல்றாங்களா? ஒரு இலக்கு அடையறதுல இவ்வளவு தீவிரமான அர்ப்பணிப்பு.
ஆமா, தோல்விகளை கண்டு துவண்டு போகாம, தடைகளை ஒரு பொருட்டாவே மதிக்காம, இலக்க அடையிற வரைக்கும் ஓயாம இருக்கிறது.
வரலாற்றுல ஜெயிச்ச எல்லாரோட கதையும் இதுதான்.
Michael Jordan, Steven Spielberg.
ஆமா, மைக்கேல் ஜார்டன் ஸ்கூல் டீம்ல இருந்து நீக்கப்பட்டாரு. ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் மூணு தடவை பிலிம் ஸ்கூலால நிராகரிக்கப்பட்டாரு. ஹோண்டாவோட நிறுவனர் சோய்ச்சிரோ ஹோண்டா டொயோட்டா கம்பெனில வேலைக்கு நிராகரிக்கப்பட்டாரு. இவங்க எல்லாருமே ஆரம்பத்துல தோத்தவங்க தான்.
அப்போ அவங்களுக்கும் மத்தவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் அவங்க தோல்விய ஏத்துக்க மறுத்தது தானா?
மிகச் சரியா சொன்னீங்க. அவங்க எடுத்த முடிவுல அசைக்க முடியாத உறுதியோட இருந்தாங்க. சாக்குப்போக்கு சொல்றதை நிறுத்தி பழைய பழக்கங்களை மாத்தி உங்க லட்சியத்தை நோக்கி உறுதியா பயணிக்க ஆரம்பிச்சா எதுவுமே சாத்தியம்தான். வெற்றிங்கிறது ஒரே ராத்திரியில வராது. அது தொடர்ச்சியான அசைக்க முடியாத முயற்சியோட விளைவு.
இந்த விரிவான கலந்துரையாடலிலிருந்து நான் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, நாம ஒவ்வொருத்தருமே தனித்துவமான சக்தி வாய்ந்த நபர்கள். நம்ம ஆள் மனசுல பதிஞ்ச பழைய விதிகளை மாத்தி எழுதவும், நிகழ்காலத்துல வாழவும், நம்மள நாமே நேசிக்கவும், நம்ம கனவுகளை அடைய உறுதியான முடிவுகள் எடுக்கவும் நம்மால முடியும்.
ஆமா, கொடுக்கிறது, நன்றி சொல்றது, மன்னிக்கிறது மாதிரி நடைமுறை கருவிகள் இந்த பயணத்துல நமக்கு உதவும். நீங்க மாற தயாருன்னு இந்த பிரபஞ்சத்துக்கு காட்டணும். முதல்ல உங்க திறனை நீங்க முழுசா நம்பணும். அதுக்கான ஆதாரம் தானா உங்களை பின்தொடர்ந்து வரும்.
இந்த ஆய்வை ஒரு இறுதிச் சிந்தனையோட முடிப்போம். நீங்க விரும்புற எல்லாமே ஏற்கனவே இந்த பிரபஞ்சத்துல இருக்குன்னு புத்தகம் சொல்லுது. அப்படியானா உங்க கடந்த காலத்திலிருந்து உங்களுக்குள்ள பதிஞ்சு போன ஒரே ஒரு மட்டுப்படுத்துற நம்பிக்கையை நீங்க இன்னைக்கே முழுசா கைவிட முடிவு செஞ்சா அது என்னவா இருக்கும்?
அதை செய்யறது மூலமா நாளையில இருந்து உங்களுக்கு என்னென்ன புதிய சாத்தியங்கள் திறக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த கேள்வியோட உங்களை விட்டு செல்றோம். சிந்திச்சு பாருங்க.